ஹைட்ரஜன் எரிபொருளில் இயங்கும் ரயில்களை தயாரிக்க திட்டமிட்டுள்ள இந்தியா டிசம்பரில் அதற்கான சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன் மற்றும் சீனாவில் நைட்ரஜன் எரிபொருள் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இந்நிலையில் நைட்ரஜன் ரயில் தயாரிக்கும் பணியில் இந்தியாவும் இறங்கியுள்ளது. சென்னை ஐசிஎஃப் தொழிற்சாலையில் நைட்ரஜன் எரிபொருள் ரயிலை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளது. அதன்படி ஹைட்ரஜன் ரயில் திட்டத்தின் கீழ் இந்திய ரயில்வே முப்பத்தைந்து ஹெரிடேஜ் ரயில்களை உருவாக்கும். அதன்படி ஒவ்வொரு ரயிலும் எண்பது கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்படுகிறது. மேலும் மலைப்பகுதிகளில் ஹைட்ரஜன் ரயிலை இயக்குவதற்கான கட்டமைப்பை உருவாக்க எழுபது கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. வடக்கு ரயில்வேயின் இஞ்ச் சோனிபட் வழித்தடத்தில் இந்த ரயிலை இயக்க திட்டமிட்டிருப்பதாக ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.